என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. என்.